அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம HMPV வைரஸை பற்றி பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா அங்கே சொல்லி இங்கே சொல்லி கடைசியிலங்க தமிழ்நாட்டிலேயே வந்துருச்சுப்பா, மாஸ்க் அணிய சொல்கிறாங்கப்பா, பரவிடுமா, என்ன சொல்ல வருது, உலக இந்திய சுகாதார அமைப்பு என்ன சொல்ல வராங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்ல வராங்க, சீனா தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அது நிச்சயமாக நம்ம பயப்படுற அளவுக்கான ஒரு வைரஸாக, அதை பற்றின ஒரு முழுமையான ஒரு டீட்டெயிலான தொகுப்பு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நகர்ந்தோம்னா இயற்கை பேரழிவு 2025 அமெரிக்காவையும் சவுதியையும் வந்து ஆட்டி படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவும் வந்து வரலாற்றே இல்லாத அளவுக்கான ஒரு குளிர் பதிவாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம இஸ்ரேல்கிட்ட போனோம்னா இஸ்ரேலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு துப்பாக்கி சூடு வந்து நிகழ்ந்திருக்கு. இந்த துப்பாக்கி சூடில் அடுத்து ஹமாஸ் தரப்புலையும் மத தரப்புலையும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்ட வந்து முடிக்கலாம். ஏன்னா எலான் மஸ்க் செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணுங்க. வீடியோ போகலாம். நம்ம HMPV வைரஸை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் டீட்டெயிலாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு சின்ன எண்ணமும் கடமையும் கூட. ஏன்னா நிறைய ஊடகங்கள் ஃபுல்லாகவே அதை பற்றி ரொம்ப பரபரப்பாக ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுகிட்டே இருக்காங்க. காலையில் மொதல் ஃப்ளாஷ் நியூஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு குஜராத்தில் ஒன்று வந்ததாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் எல்லாமே 8 மாத குழந்தை, 6 மாத குழந்தை, அந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் இல்லை இவங்க. ஆனால் அவங்களோட ட்ராவல் ஹிஸ்ட்ரிலாம் நான் எடுத்து பார்த்தாங்கன்னா அவங்க யாருமே சீனாவுக்கு போகவே இல்லை. நிறைய பேரண்ட்ஸ் வந்து வெளிநாடுனா என்ன அப்படின்னு கேட்குற ஆளுங்க, வெளிநாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குற ஆளுகளை தான் அப்போ HMPV வந்து வைரஸ் வந்து தொற்று வந்திருக்கிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பேசிக்காக என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, அது சீனாவில் மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும் வந்து அந்த தொற்று இருக்குன்றதை நம்ம உறுதிப்படுத்தலாம். நேற்று கூட நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நியூயார்க்கில் வந்து மாஸ்க் அணிய சொல்லியிருக்காங்க கட்டாயமாக அப்படின்ற ஒரு தகவலும், அதுக்கப்புறம் யூகேல பரவி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு சில நாடுகளில் பரவி இருக்குது, மலேசியாவில் பரவி இருக்குது. இது மாதிரி எல்லா நாடுகளும் வந்து ஒவ்வொரு நாடாக உறுதிப்படுத்திட்டே இருக்கிறாங்க, எங்கள் நாட்டிலையும் இருக்குது, எங்கள் நாட்டிலையும் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது இது இந்த டெஸ்டிங்கில் எப்படி பாசிட்டிவ் வரும் அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்கு நிறைய சளி பிடிச்சிருக்குல்ல, சளி பிடிச்சி ஒரு மாதிரி மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருந்து மருத்துவமனையில் கொண்டு போனாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த நார்மல் சளிக்கு கொஞ்சம் காய்ச்சலோடு சேர்ந்து அந்த சுவாச பிரச்சனை வந்தது அப்படின்னா அதுக்கு வந்து பாசிட்டிவ் காட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ சீசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ குளிர்காலம் தொடங்கிடுச்சு இல்லையா? இந்த குளிர்காலத்தில் நார்மலாகவே டக்குன்னு கிளைமேட் சடனாக சேஞ்சஸ் ஆகும்போது குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்பு வரும். அதற்கு தான் நம்ம Ravikumar RK சேனலில் 2 வீடியோ பதிவாக நான் முந்தைய பதிவில், ஃபேஸ்புக்காக இருந்தால் முந்தைய பதிவு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு Ravikumar RK சேனலில் நான் தெளிவாக சீனாவில் இருக்கக்கூடிய தமிழ் நபர்களே என்ன சொல்லியிருக்காங்க, இது நார்மலாக ஒரு வின்டர் சீசனில் பரவக்கூடிய ஒரு நோய். நோய்னா ஒரு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வின்டர் சீசனும் ஒவ்வொரு இதில் வந்து இந்த காய்ச்சல் இந்த சளியெல்லாம் வந்து ஒரு தொற்று மாதிரி பரவிட்டே தான் இருக்கும். இது வந்து சமாளிக்கக்கூடியதான். மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறனால இங்கே கொஞ்சம் மருத்துவமனையில் நிரம்பி வழிகிறது. மற்றபடி உயிர் போகிற அளவுக்கோ இல்லை அவங்க சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்துடலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழக்கமாக இந்த HMPV வந்து ஆல்ரெடி நம்ம இந்தியாவிலே இருக்கிற தொற்று தான், இது புதுசாலாம் இல்லை. அது என்ன அப்படின்னா அந்த சுவாச கோளாறு பிரச்சனைனால வருது, இது சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான், இது ஒன்றும் பதற்றம் அடையக்கூடிய பிரச்சனை இல்லை. ஆனால் இது என்னன்னா கொஞ்சம் பரவக்கூடியது, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருக்கிட்ட பரவக்கூடியது. அதனால கர்நாடகா என்ன பண்ணியிருக்காங்க, முடிந்த அளவுக்கு யாராவது இருக்கிற மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அவங்க மாஸ்க் அணிவது கட்டாயம்னு இருக்காங்க. மேபி இந்தியா தமிழ்நாட்டிலையும் வந்து கொஞ்சம் சப்போஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா மாஸ்க் அணிவதற்கு கட்டாயன்றதை விட நம்மளே கொஞ்சம் பொது சிந்தனையோடு மற்றவர்களுக்கு பரவாமல் இருப்பதற்கு கொஞ்சம் அணிகலான்ற மாதிரியான உத்தரவுகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. பட் முன்பு இருந்த நிலை, அதாவது COVID-19 இருக்கிற மாதிரி இந்த செகண்ட் வேவ் தேர்ட் வேவ் தான் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த மாதிரியான ஒரு பயப்படுற அளவுக்கான ஒரு பிரச்சனையா அப்படின்னா இல்லை. இது என்ன ஒரு ஃபோக்கஸ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சீனாவில் மட்டுமே இருந்ததுனால எல்லாம் சீனாவில் இருந்தால் கொஞ்சம் பெரிய விஷயமா பார்க்கறதுனால சீனா ஆஹா சீனாவில் இருந்துருச்சு அந்த மாதிரி சொல்கிறப்ப இப்போ அந்தந்த நாட்டுக்கு வந்த உடனே அந்த விஷயத்தை, அதாவது பெரிய பேசு பொருளாக இருந்த விஷயம், பயப்படாதீங்க, கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இது பதற்றப்படுற அளவுக்கெல்லாம் இல்லை, இது நார்மலாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மருந்துகளே குணப்படுத்தக்கூடியதான் அப்படின்ற ஒரு அதாவது என்ன சொல்கிறது அறிவிப்பையும் ஒரு ஆறுதலையும் வந்து கொடுத்துருக்கிறது இந்தியாவுடைய ஹெல்த் சிஸ்டம். ஆனால் என்ன ஒரு பயம் அப்படின்னா, இங்கெல்லாம் மக்கள் தொகை வந்து கொஞ்சம் அதிகம். இந்தியாவிலாம் மக்கள் தொகை அதிகம் அப்படின்னும்போது திடீர்னு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல் அப்படியே அடுத்தடுத்து பரவிச்சு அப்படின்னா அந்த நெருக்கடிகள்னு வரும்போது தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் பரவுறதுக்கு முன்பே தடுப்பது வந்து சால சிறந்தது. ஆனால் மறுபடியும் ஒரு தடுப்பூசியை கிளப்பிடாதீங்க, அதை மட்டும் அது இறுதி கோரிக்கையாக வச்சுட்டு நம்ம அடுத்து மிக முக்கியமான பதிவு. சரி, நம்ம இந்த தொற்று நோயை பற்றி பேசும்போது ஜப்பானில் பேர்ட் ஃப்ளூ வந்து மனித உடம்புல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் ஜப்பானில் இருக்கக்கூடிய நிறைய அந்த கோழிகள் மீதெல்லாம் இருக்குல்ல, அழிக்க ஆரம்பித்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஏன்னா நேற்று தான் பறவையில் இருக்கக்கூடிய அந்த வைரஸ் மியூட்டேட் ஆகிட்டு மனிதருக்குள்ளேயும் பரவ ஆரம்பித்திருக்கின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதனால் ஜப்பானில் இருக்கக்கூடிய நிறைய பறவைகள் ஒரு சில இதெல்லாம் வந்து அழிக்க ஆரம்பித்திருக்காங்கன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு இயற்கை ஒரு விஷயம் 2025 மிகப்பெரிய ஒரு அழிவுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து உங்களுக்கு 2 வீடியோ பதிவு வரும். ஒன்று, இந்த மழை வெள்ள பாதிப்பு வந்து சவுதியில், குறிப்பாக சவுதியில் 2 பகுதி, ஒன்று வந்து மெக்கா, இன்னொன்று வந்து ஜெடா. மெக்கா வந்து அங்கே ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கிறாங்க இல்லையா, அந்த புனித பயணம் மேற்கொள்கிற அந்த இடத்துல தான் மிக அதிகமான அளவுக்கான ஃப்ளட்டு. ஜனவரி 4ஆம் தேதி பொழிய ஆரம்பித்த மழை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருக்கிறது. ஜனவரி 5 5ஆம் தேதி இரவுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மழையோட தாக்கத்தையும் அந்த ஜெடான்ற பகுதியும், ஜெடாவை சுற்றி வந்து ரபீக் அப்படின்ற ஒரு பகுதியும் இன்னொரு ஏரியாவிலையும் தான் இது வந்து ஒரு புயலோட தாக்கம். புயல் வந்து நேராக சவுதிக்குள்ளேயே வந்து சேரை போட்டு உக்காந்துருச்சு. அந்த இடத்துல சேரை போட்டு உக்காந்து, இங்கே பென்ஷல் புயல் வந்து உள்ளே வந்து சேரை போட்டு உக்காந்துச்சு இல்லை, அது மாதிரி அங்கே உக்காந்து தாக்கு தாக்குன்னு இப்போ தாக்கிட்டு இருக்கு. இதுவரை இல்லாத ஒரு தாக்கம் சவுதியில் இந்த மாதிரியான மழை எப்பயுமே உணர்ந்ததில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த பக்கம் அமெரிக்கா பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரியான ஒரு புயல் தான். இப்போ நார்மலாக நம்ம புயல் அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன தோணும்? குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா உங்களுக்குள்ள என்ன தோணும்? ஒரு மேகக்கூட்டம் வந்து கடந்து நம்ம பகுதியில் செல்லும்போது அது மழைப்பொழிவை ஏற்படுத்திட்டு போகும். சரி, இதே அமெரிக்காவில் ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த சீசனில் வந்து நார்மலாக இந்த சீசன் எப்படின்னா பனி பொழிவு, நார்மலாக பனி பொழிவுன்னா இந்த ஐஸ் கூட இல்லை, அது அந்த இன்ச்சஸ் மாதிரி வந்து பனி பனியாக பொழியல, காஷ்மீர்லேயும் இன்னும் மேலாம் பொழியுதில்லை. அந்த மாதிரி சீசனில் புயல் கிராஸ் ஆச்சு அப்படின்னா அந்த மழை பொழிவும் பனி பொழிவு மாதிரி பொழிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஊரில் பொழியிற மழையை தான் அங்கே வந்து பனிப்பொழிவாக பொழிய ஆரம்பிச்சிடும். அது வந்து 14 இன்ச்சு 15 இன்ச்சுன்னு பொழிய ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் உறைய வைக்கக்கூடிய குளிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவு கூட நான் உங்களுக்கு காட்டிருப்பேன். அது நார்மல் புயல் தான். அந்த புயலோட தாக்கம் அப்படி கிராஸ் பண்ணும்போது அது பெரிய உறைய வைக்கக்கூடிய ஒரு குளிராக இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அடுத்து உங்களுக்கு வரைபடத்தையும் காட்டுறேன். அந்த வரைபடத்தில் அந்த சென்டர் பகுதி அந்த புயல் கடந்து வரும்போது அந்த வின்டர் ஸ்ட்ரோம் வார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வின்டர் ஸ்ட்ரோம் வார்மிங் தான் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேசிவ் வின்டர் ஸ்டோம்னு சொல்லுவாங்க அது பேர். அந்த வின்டர் ஸ்டோம் கிட்டத்தட்ட ஒரு 60 மில்லியன் மக்களோட வாழ்க்கையை ரிஸ்க் ஆக்கி இருக்குது, அதாவது ரொம்ப கடினமாக ஆகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் 3 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்கன்னு இருக்காங்க.
உறைய வைக்கக்கூடிய ஒரு குளிர் அப்படின்னா ஏற்கனவே வந்திருக்கு அமெரிக்காவில், அது ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை. ஆனால் அதை தாண்டி இப்போ ஐரோப்பாவிலையும் இதே ஒரு சூழ்நிலையை உணர்றாங்க. ஐரோப்பாவில் எப்பவுமே இல்லாத அளவுக்கான ஒரு குளிர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவை தாண்டி டென்மார்க் போன்ற பகுதியில் சும்மா எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் சார்ஜ் போட்டு அந்த சார்ஜை எடுக்கிறதுக்குள்ளார ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆயிருதான், அதை எடுக்க முடியல அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வின்டர் இந்த வருஷம் எல்லா இடத்துலையுமே வந்து இயற்கை பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே இந்த 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வெயில், அதிகமான வெயில் அடிச்சது அப்படின்னா அதற்கு நேர்மறையான தாக்கம் வந்து ஏற்படும். இப்போ நமக்கே பார்த்தோம் அப்படின்னா முன்பு இருந்த குளிரை விட இப்போ கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குது. நானே பாருங்கள் சொட்டரை போட்டு பேசுகிறேன் இல்லையா, அப்படின்னு இந்த ஏரியாவில் குளிர் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 22 டெம்பரேச்சர் 20 21லாம் இங்கே ரேராக இருக்கும். பட் அந்த அளவுக்கு வந்திருக்குன்னா பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குல்ல. அந்த மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கேன். பட் இது என்னென்னா, அந்த வின்டர் ஸ்டோம் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் ஐரோப்பா, யூகே வந்து அதை விட மோசமாக இருக்குது. போலந்தில் இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. மேலே டென்மார்க்குங்கெல்லாம் வந்து இன்னும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல்கிட்ட என்ன அப்படின்னா, இரண்டு பாலஸ்தீனா ஒரு சிறுவர்கள்னு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இவங்க தான் ஒரு காரை கொண்டு வந்துட்டு இரண்டு பகுதியில், ஒன்று வந்து ஜுடா, இன்னொன்று வந்து சமைரா. இந்த ஜுடா அண்ட் சமைரான்றது வெஸ்ட் பேங்க் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியிலிருந்து நேராக இஸ்ரேலினுடைய எல்லை இஸ்ரேலினுடைய பகுதிக்குள்ளார கார் ஒருத்தர் நிறுத்திட்டு இன்னொரு பக்கம் நிறுத்திட்டு என்ன பண்ணால் பொதுமக்களை நோக்கி கண்மூடித்தனமாக சுடுறான். அப்படி சுடும்போது ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேர்னாங்க, 3 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. 9 பேர்த்துக்கு மேலே காயமடைந்திருக்காங்க. இது இரண்டு பகுதியிலும் நிகழ்ந்த நிகழ்வு. இது இல்லாமல் எய்ஃபா போன்ற பகுதியில் ஒரு துப்பாக்கி சூடு, அது இன்னும் ரிசல்ட் வரல. நேற்று இன்று மட்டுமே இஸ்ரேலில் 3லிருந்து 4 பகுதியில் இந்த மாதிரியான துப்பாக்கி சூடு. இதில் 2 பேர்த்த வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள சுட்டுட்டாங்க. பட் இன்னும் எய்ஃபா பகுதியிலையும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டுன்னு சொல்கிறாங்க, அது 3. இன்னொரு பகுதி காசாவுக்குள்ளார அங்கே யுத்தம் நடக்கிறதுனால நம்ம அதை வந்து இஸ்ரேலுக்குள்ளே தாக்கல் நடத்துறதா நம்ம சொல்ல முடியாது நம்ம. ஆனால் இந்த 3 நிகழ்வுகளும் வந்து இஸ்ரேலுக்குள்ள ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன காரணமாக நம்ம சொல்லலாம்னா, இப்போ பாலஸ்தீனம் இருக்கு இல்லையா, இப்போ பாலஸ்தீனத்துக்குள்ள பெரிய தாக்குதல், கன் ஃபைட்டில் பயங்கரமாக நடக்குதுங்க, எப்போவுமே இல்லாத அளவுக்கு. நேற்றைய பதிவு பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருப்பேன், அந்த 1லிருந்து 4 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாதிப்புனா அந்த கன் ஃபைட்டில் நிறைய பேர் இறந்தது, கைது பண்ணுறலாம். இன்னொரு பக்கத்தில் வீடியோ பதிவு கூட பாருங்கள். இது நேற்று, அதாவது ஜனவரி 5ஆம் தேதி அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை வந்து நிறைய பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்குள்ளே இந்த மாதிரியான தாக்குதல்கள், இந்த மாதிரியான கன் ஷூட்டு, பெரிய அளவுக்கு தேடுதல் வேட்டை இதெல்லாம் நடக்கும்போது இந்த ஒரு இன்சிடெண்ட்டை அங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு வாழ்த்து மடல் அனுப்பிச்சிருக்காங்க அபு ஒபைதா. யார்? ஹமாஸ்னுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அலெக்சா ஃப்ளட்டோட ஒருத்தோட ஒரு வெற்றி, ஹார்ட் ஆஃப் the ஒரு அலெக்சா ஃப்ளட்டு. இதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். காசாவுக்குள்ளேயும் சரி, இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் சரி, பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் கை வச்சாங்க அப்படின்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்ன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து அவங்க ஃபெயிலர் ஆகிட்டு இருக்காங்க. காசாவுக்குள்ளேயும் சரி வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் அவங்களால முன்னேற முடியாமல், நம்மளை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்காங்க. தோல்வியின் விரக்தியை சந்தித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இந்த தாக்குதலை நாங்கள் வரவேற்கிறோம், மனதார இன்னும் தொடர வலியுறுத்துகிறோம்ன்ற அளவுக்கு வந்து தாக்கல் நடத்தியவர்கள் பாராட்டு மடலும் கிட்டத்தட்ட லெட்டர் பேட் அனுப்பி அவங்கள பாராட்டி சொல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வந்து வாழ்த்து மலை பொழிஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பென் கிவிர் என்ன சொல்லிட்டாருன்னா, இவர் தான் நேஷனல் செக்யூரிட்டியினுடைய மினிஸ்டர். இந்த பென் கிவிர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த தாக்குதலுக்கு நம்ம நிச்சயம் பெரிய அளவுக்கான பதிலடியில் இறங்க வேண்டும், குறிப்பாக முடிச்சிடணும், பாலஸ்தீனத்துக்குள்ளே போயிட்டு ஒட்டுமொத்தமாக முடிச்சிடணும், ஃப்ரீடம் ஆஃப் மூமெண்ட்டை நம்ம கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு இருக்காங்க. அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்மோட்ரிச் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜாப்லியா கேம்பெல்லாம் என்ன நடந்தது, காசாவுக்குள்ளே என்ன நடந்ததுன்றதை பாலஸ்தீனத்துக்குள்ளே நம்ம ப்ரூவ் பண்ணணுன்றாங்க. பட் பிளிங்கன் அவர்கள், தம்பிகளா கோட்டசாமிகளா அவசரப்படாதீங்க, ஏன் ஆள் ஆளுக்கு இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறீங்க, இந்த வாரத்துக்குள்ளார, அடுத்த 2 வாரத்துக்குள்ளார, அதாவது ஜனவரி 20க்குள்ளார நான் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் வெற்றி பெற்று விடோம், கிட்டத்தட்ட ஹாஸ்டேஜஸை நாங்கள் ரிட்டர்ன் கொண்டு வர சூழ்நிலை இருக்கிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பட் அவர் எப்பவுமே சொன்னார்னா இது வரைக்கும் ஆப்போசிட்டில் தான் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் ஆரம்ப கட்டத்திலிருந்து அவர் இஸ்ரேலுக்கு வந்து, யார் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு வந்து நான் போரை நிறுத்த போகிறேன் அப்படின்னா நான் ஆப்போசிட்டில் புரிஞ்சுக்கணும். இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு தெரியல. ஏன்னா 20ஆம் தேதி ஆட்சி வரப்போகுது, இன்னும் ஒரு 14 நாள் இருக்குது, அதுக்குள்ளே நான் முடிச்சு காட்டுறேன்னு சவால் விட்டுருக்கிறாரு. இருந்தாலும் காலையிலேருந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு பக்கத்தில் பார்க்குறீங்களா, இந்த லிஸ்ட்டெல்லாம் நாங்கள் வெளியிட போகிறோம், முதல் லிஸ்ட்டாக ஹாஸ்டேஜஸை அனுப்ப போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹமாஸ் தரப்பில் அப்படி ஒரு லிஸ்ட்டே நாங்கள் கொடுக்கலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கத்தார் தரப்புலையும் வந்து இல்லைங்கன்றாங்க. அப்புறம் இவங்களே யாரோ ஒருத்தர் எக்ஸல் சீட்டை போட்டு வெளியிடுறாங்க. எக்ஸல் சீட்டு போகிறதும் கை வந்த கலையாச்சுங்க, அதனால போட்டு அவங்களே எடுத்து வெளியிட்டுட்டாங்களா அப்படின்னு தெரியல. உடனே இன்னொரு தகவலும் பிபிசி என்ன பண்ணிட்டாங்க, சைடில் போய் ஒரு சிந்து பாடிட்டாங்க. இல்லை இல்லை, ஒரு 34 ஹாஸ்டேஜஸ் வெளியிட தயாராக இருக்காங்க, அதில் 11 பேர் ரொம்ப வயசான ஆளுங்க. இதில் வந்து குறிப்பாக அவங்க 50லேருந்து 85 வயசு, அப்புறம் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் கொஞ்சம் ஒரு 30-40 பேர் வந்து வெளியிடுறதுக்கான திட்டத்தில் இருக்காங்கன்னு இருக்காங்க. ஒருவேளை வயசானவங்களை பார்த்துக்க முடியாமல் வெளியிடுறாங்களா அப்படின்னா அதுவுமே ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை இப்போதைய நிலைமைக்கு ஃபெயிலர் தான், ஏன்னா அவங்க காசாவிலிருந்து வெளியேறாமல் நாங்கள் ஹாஸ்டேஜஸ் வெளியிட மாட்டோம்னு உறுதியாக இருக்காங்க. இஸ்ரேலும் வந்து அவங்க ஹாஸ்டேஜஸ் வெளியிடாமல் நாங்கள் அதை தாக்கல் நடத்தலாம் நிறுத்தவே மாட்டோம்னு இவங்க தரப்புல சொல்லிட்டாங்க. இன்னும் அதே ஆரம்ப கட்டத்தில் என்ன இருக்கோ அதே தான் எப்பயும் இருக்குது, தாக்குதல் குறையவில்லை. அதே நிகழ்வு ஹமாஸ் தரப்புலையும் அதே பிடிவாதம், இஸ்ரேல் தரப்புலையும் அதே பிடிவாதம் தான் இருக்காங்க. தொடர்ந்து ஹமாஸ் தரப்பில் இறப்புகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள்ன்றதை நம்ம தொடர்ந்து பதிவில் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுவும் குறிப்பாக ஜனவரி 1லிருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோம்னா 280 பேர் பக்கம் இருந்து போனதாக அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன் நான். அதே போல் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹலோ ஹெஸ்புல்லா, என்ன அந்த பக்கம் நீங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா நாங்களும் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேலினுடைய செக்யூரிட்டியை யாராலையும் மிரட்டவும் முடியாது, தாக்கவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, முடிச்சிடுவோன்னு இருக்காங்க. ஏன்னா நேற்று ஹெஸ்புல்லா சொல்லிட்டாங்கல்ல, உங்கள் கதையை முடிக்க போகிறோம், கூடிய விரைவில் நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா முடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு நேற்றே அந்த அக்ரிமெண்ட்டு கிட்ட ஆல்மோஸ்ட் கேன்சல் பண்ணிட்டோம். இந்த பக்கம் லெபனானுக்காக நாங்கள் வெயிட்டிங், லெபனானுடைய இராணுவத்திற்காக வெயிட்டிங், அவங்களும் எஸ்க புஸ்கா உங்களுக்கு சாதகமாக நடந்தாங்கன்னா முடிச்சிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க இஸ்ரேல் தரப்பில் லெபனான் இராணுவம் வேலையே செய்யலை, அதனால் ஹெஸ்புல்லானுடைய நிலைப்பாடு இன்னும் அதிகமாக தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி எமினியை ஒதுக்கெல்லாம் தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தாங்களே, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க குறிப்பாக யூகேனுடைய MI6, MI6னா ஜேம்ஸ் பாண்ட் பண்ணலாம் பார்க்குறீங்களே, அந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் வருமா, அந்த MI6உம் கூட சவுதியினுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷனும் கொஞ்சம் உள்ள பழைய வேலைகளை செய்து எல்லை பகுதியில் ஒரு சில சித்து வேலைகள்லாம் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கீங்க. குறிப்பாக சவுதி இன்டெலிஜென்ட்டு சேர்ந்து அதுக்கு நாங்கள் தக்க பதிலடிகள் கொடுப்போம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, உங்கள் ஆட்டம் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது, முடிச்சுடுவோம் கதையை அப்படின்ற மாதிரி வந்து லைட்டாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலை அப்படியே பரபரப்பாக இந்த பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தோன்னா நேற்று எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு அல்சிசி என்ன பண்ணிட்டாரு, என்ன வந்து அதில் பயங்கர வெறி கொண்ட வேங்கை ஆயிட்டார். அந்த எல்லை பகுதி, இஸ்ரேல் எகிப்தினுடைய எல்லை பகுதியில் எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கான ஒரு இராணுவத்தை குவிச்சு நாங்கள் போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு டமார் டுமின்னு சுட. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, அது பேர் வந்து சென்ட்ரல் சினாயின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் வந்து என்ன டமார் டுமான்னு சுட்டுட்டு இருக்கீங்க, இது அமைதிக்கான ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி இல்லையா? எல்லை பகுதியில் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக கை கொடுத்துட்டு இருக்கணும்னு சொன்னால் என்ன ஓடி வந்து இங்கே சுட்டுட்டு இருக்கீங்க, ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, துப்பாக்கியில் என்ன விளையாட்டு அப்படின்னு இஸ்ரேல் கேட்குறாங்க. அவங்க தரப்பில் இல்லை இல்லை எங்கள் இருப்புகளை நாங்கள் கொஞ்சம் உறுதிப்படுத்தினா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்பில் ஒரு டென்ஷனாக இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இஸ்ரேல் ஓடி வந்து எகிப்து வந்து எங்களுடைய அமைதிக்கான ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க, தொடர்ந்து இராணுவத்தை கொண்டு வந்து குவிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம அந்த எச்சரிக்கையெல்லாம் தாண்டி என்ன ஆகும், எகிப்து இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்குற அளவுக்கெல்லாம் எதிர்பாராத அளவுக்கான ஏதாவது திருப்பமாக இருப்போம்னா ஒரு திருப்பம் நடப்பாராது. அப்பப்போ ஒரு நியூஸுக்காக ஓடி வந்து வருவாங்க. திடீர்னு என்ன காட்டிக்குவார். இப்போ யாருமே இவர் இஸ்ரேலுக்கு சாதகமான ஆளுன்னு நினச்சிடக்கூடாது இல்லையா? அதனால் அப்பப்போ இந்த மாதிரியான சித்து வேலைகளை செஞ்சு, இங்கே பாருப்பா நான் இஸ்ரேலுக்கு எதிராகவே அவங்க எல்லை பகுதியிலே போய் போர் பயிற்சி மேற்கொள்கிறேன், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கணுன்ட்டாங்க. நீங்கள் தமிழ்நாடு அரசியலை ஞாபகப்படுத்திக்கோங்க, கரெக்டாக உங்களுக்கு இது அது மேட்ச் ஆகிடும். நான் பிஜேபி கூட இல்லைனாலும் அவங்க கிட்ட இருக்கிற அந்த லிங்கை வந்து அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதை ஞாபகப்படுத்தினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதாவது எகிப்தையும் நான் மேலே இருக்கக்கூடிய இஸ்ரேலும் சொல்கிறேன். சரி, ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, ஒருபடி மேலே போயிட்டு எல்லாருமே ஈரானை டார்கெட் வைக்கிறாங்க. எல்லாருமே ஈரான் டார்கெட்டு. ஜார்ஜியா மெலோனி அவர்கள் ஈரானுக்கு, சாரி இங்கே இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்கல்ல, சர்ப்ரைஸாக போயிட்டு ட்ரம்ப் அவர்களை பார்த்தாங்கல்ல, அங்கேயும் போயிட்டு இது மாதிரி எங்கள் ஒரு செய்தியாளரை ஈரான் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, கொஞ்சம் பார்த்து விட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மொத்த ஊடகங்களும் வரிஞ்சு கட்டின்னு என்ன எழுதுறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஈரான் குறிப்பாக அணு ஆயுதம் வந்து பெரிய அளவுக்கு அவங்கக்கிட்ட என்ரிச் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் தாக்கு நடத்துறதுக்கு பலிய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு படி மேலே போனோம் பார்த்தோம் அப்படின்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும், ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்களும், யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் கிட்டத்தட்ட இணைந்து கொடுத்த அறிவிப்பு மாதிரி தான். மொதல் அறிவிப்பு இவருக்கு யார், எலான் மஸ்க்குக்கு. தம்பி என்ன நினச்சிருக்கிறாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ இருந்தால் இன்னைக்கு ஓடி வந்து ஒரு நாட்டோட தேர்தலே தலையிடுறார் அப்படின்னா இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. ஐரோப்பாவுக்குள்ள வந்து தேர்தலில் தலையிட்டு தனது முடிவே மாற்றுகிற அளவுக்கு தலையிடுறாருன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய AFD கட்சியில தலையிடுறது, யூகேல ஓடி வந்து தலையிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எலான் மஸ்க் அவர்கள் நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கிறார். பக்கத்துல ஈரானுக்கும் சொல்லிட்டார், ஈரான் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய நாடாக இருக்கிறது, கொஞ்சம் அணு ஆயுதம் என்ரிச் அதிகமாக இருக்கு, இந்த ஒரு வாரத்துக்குள்ள பார்த்து சூதானமாக நாங்கள் எதுவும் நடத்த வேண்டியதாக இருக்கிறது, ஈரான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோன்ட்டாங்க. அங்கே IRGCனுடைய கமாண்டர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் தினந்தோறும் ஒரு ஆயுதங்களை புதுசு புதுசாக தயாரித்து நாங்கள் இது வரைக்கும் ரெஸ்ட் எங்களுக்கு கிடையாது, இந்த பூ உலகில் அதிகமான ஆயுதங்களை தயாரிக்கிறது நாங்களாக தான் இருக்கோம், வாங்க கண்ணுங்களா ஒரு கை பார்த்துக்கலாம்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் ஐரோப்பா ரொம்ப விடாபடியாக பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ நம்ம எலான் மஸ்க் கிட்ட வந்துடலாம். எலான் மஸ்கை தொடர்ந்து யூகேல வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு பெரிய அளவுக்கு எடுத்தாரா? கால் Ravikumar RK சேனலில் ஜெர்மனியில் பாலியல் குற்றச்சாட்டு எந்த நாட்டு மக்கள் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோமா. இப்போ பின்லாந்துனுடைய லிஸ்ட்டை பாருங்கள், இதுலேயும் பின்லாந்தில் 10,000ல் அதிகமான பாலியல் குற்றச்சாட்டில் உட்படுத்த நபர்கள் 2017லேருந்து பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான், அடுத்து ஈராக், சிரியா, துருக்கி, அதுக்கப்புறம் சோமாலியா, வெனிசுலா, அப்புறம் விரோ சுமானின்னு சொல்லிட்டு அது இன்னும் ஒரு சின்ன குட்டி குட்டி நாடுகளாக இருக்குது, அதெல்லாம் போட்டு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பக்கத்தில் உங்களுக்கு இன்னொரு பதிவும் பார்த்தோன்னா அது 2017லேருந்து 21 ஜெர்மனியில் நடந்தது. இதெல்லாம் பாலியல் குற்றச்சாட்டுக்கு அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்ட நபர்கள். ஸோ இதெல்லாம் இன்னும் தொடர்ந்து ஐரோப்பாவில் நிகழணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் காரணம். அதனால ஆட்சியாளர்கள் சரியில்லை அப்படின்ற ஒரு போக்கஸை கொண்டு வரதுனால ஓட்டு போடுறவங்க மனநிலை என்னவா இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்களேன். அப்போ இவங்க இதுக்கெல்லாம் துணை போயிட்டு இருக்காங்களா, போடுங்க மாற்றி ஓட்டை அப்படின்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதுதான் அங்கே பிரச்சனையே. அதனால தான் எலான் மஸ்க் மீது வந்து ஒரு வெறி கொண்ட வேங்கைகளாக இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் சம்பவம் நம்பர் 1, தென்கொரியாவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய பதிவு பாருங்கள். எப்படி உங்களுக்கு பர்மிஷன் கிடைச்சுன்னு தெரில. இங்கேயா இருந்தால் கேஸை போட்டு உள்ளே தள்ளி இருப்பாங்க. பட் அங்கேயா இருக்கிறனால பர்மிஷன் கிடைச்சிருச்சா என்னன்னு தெரில. பட் இங்கே பர்மிஷன் கிடைக்கிறதுல இருந்தாலும் அங்கே எப்படி போராடினாங்கன்னு தெரியல. பெரிய ஒரு கூட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா? இல்லை அத்தனை பேர்த்து மேலே ஒரு வழக்கை போட்டிருப்பாங்க. சரி, எது எப்படியோ தென்கொரியா மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஆளுகின்ற அதிபர்கள் பதவி நீக்க வேண்டும், கட்சியை கலைக்கணுன்ற அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. தொடர்ந்து தென்கொரியா அரசியல் ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் ஒரு நாளைக்கு முன்பு பலுச்சிஸ்தானில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 7லிருந்து 8 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆனால் 47 பேர் இறந்து போனதாக ஒரு வீடியோ பதிவுமே வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த தாக்குதலில் 47 பேர் இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் இந்தியாவிலுமே இங்கே சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகள் நடத்திய தாக்குதலில் நம்ம இந்திய இராணுவம் பார்த்தோன்னா 8 பாதுகாப்பு படை வீரர்களும் ஒரு டிரைவரும் பார்த்தோம்னா உயிரிழந்திருக்காங்க. அந்த கனிவெடி மாதிரி இருந்திருக்கு. அந்த பாதுகாப்பு வாகனத்தின் மீது கைவினை குண்டுகள் மாதிரி வீசி வந்து தாக்கல் நடத்தி கொண்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சத்தீஸ்கரில் அது வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த நடந்த மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் கூட. ஸோ நம்ம பாகிஸ்தானில் 47 பேர் இருந்ததை சொல்லும் போது இந்த தகவலோடு சேர்த்து நான் அந்த தகவல் முடிக்கிறேன். சத்தீஸ்கரில் 8, பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி அவங்க பிரிவினைவாதிகள் நடத்திய தாக்கல் 47 பாகிஸ்தான் ராணுவம் இறந்து போயிருக்காங்கன்ற தகவலோட, இந்திய தகவலோட இந்த வீடியோ பதிவு முடிக்கணும்னு விரும்புகிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.